ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று நீங்க வந்து பெருமை பேசுறீங்க அப்படிங்க. யூதர்களை பார்த்து சொல்றார், நீங்க ஆபிரகாம் பிள்ளைகள் சொல்றீங்க, நீங்க ஆபிரகாம் பிள்ளையை போல பிள்ளையா நீங்க இருக்கணுமா, இல்லாட்டி ஆபிரகாமை போல மாறணுமா? அதான் கேள்வி கேட்பார். ஆபிரகாம் பிள்ளை என்பது இந்த கல்லை கூட நான் ஆபிரகாம் பிள்ளைன்னு சொல்லுவேன் அப்படிம்பார். இந்த கல்லு கூட ஆபிரகாம் பிள்ளைன்னு சொல்லிடுவேன். நீங்க ஆபிரகாம் மூலமா இருப்பது பெருமை கிடையாது, ஆபிரகாம் போல இருப்பதுதான் பெருமை, அதுதான் விஷயம் அப்படிம்பார். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் வந்து தேவனை விசுவாசித்தார். அந்த விசுவாசம் தேவனுக்கு நீதி எண்ணப்பட்டது. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு கிறிஸ்தவளா இருக்கிற நாம கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். இந்த விசுவாசம் கர்த்தருக்கு நீதியா எண்ணப்பட்டுச்சு. அப்போ நீங்க இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை போல ஆண்டவர் பார்ப்பார். அப்ப ஆண்டவர் ஆபிரகாமை பார்க்கும்போது என்னுடைய நண்பர் என்று ஆண்டவர் சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஆண்டவர் ஆபிரகாமை பார்க்கும்போது அவர் விசுவாசிக்காரு, ஒன்றும் இல்லை, அவர் எதுவும் செய்யல.